வணக்கம். சென்னை மயிலாப்பூர்ல நார்த் மாட ஸ்ட்ரீட்ல இருக்கிற நற்பவி ஷோரூம் வந்திருக்கேன். ராமாயணம் ஃபுல் செட் நல்ல பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க. பாயசம் முதல் பட்டாபிஷேகம் வரைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாயசம் கொடுத்து இந்த மூன்று ராணிகளுக்கும் எப்படி வந்து நான்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு ராமபிரான் பட்டாபிஷேக காட்சி வரைக்கும் அத்தனை காட்சிகள் வச்சிருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லும்படியா சீதையினுடைய ஜனனம் அப்படிங்கிற இந்த ஏர் கலப்பையை உழும்போது நம்ம ஜனக மகாராஜாவுக்கு குழந்தை சீதா கிடைக்கிற காட்சி, அதுக்கப்புறம் சீத்தை தீ குளிக்கிற காட்சி, அப்புறம் சீத்தை வந்து பூமியை பிளந்துகிட்டு உள்ள போகிற காட்சி அப்படின்னு இந்த மாதிரி சீதைக்காகவே மூன்று சீன்ஸ் இதுல வருது. அதை தவிர ஏராளமா ராமாயணத்துல வரக்கூடிய அனைத்து முக்கியமான காட்சிகளுமே இருக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியில பொம்மைகள் வந்திருக்கு. அது பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. ஒவ்வொரு முகமுமே திருத்தமா இருக்கிறதெல்லாம் நீங்க பார்க்க முடியும். முக்கிய காட்சிகள் அப்படின்னா அகலிகை சாப விமோச்சனம், அப்புறம் சபரியை சந்திக்கிறது, ஜடாயுவ அஹ் ஜடாயுடைய மரணம், அந்த மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்கும்போது இவ்வளோ தத்ரூபமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் நீங்க பாக்குறீங்க. பட்டாபிஷேக காட்சியோடு அது நிறைவாகுது. இந்த ராமாயணம் செட்டு உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கால் பண்ணி கேட்டு கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நேர்ல நீங்க நற்பவி ஷோரூமை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேவை நீங்க பார்த்து ரொம்ப அழகா இருக்கிறத மெய்மறந்து ரசிச்சு நீங்க அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.